தேவையில்லாத விஷயத்தை நீங்கள் செஞ்சதால தான் சாயப்பா உங்களுக்கு எந்த உதவியையும் செய்ய முடியல. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்ததா நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க பாருங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஆபத்தையும் நிறைய இழப்புகளையும் அது கொடுத்துருக்குது. அடிக்கடி நீங்கள் ஏன் பதட்டப்படுறீங்க தெரியுமா? இந்த பதட்டம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறதால தான் உங்களால் எதையுமே செய்ய முடியாத ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். இந்த முழு பதிவையும் நீங்கள் நிச்சயமாக கேட்கணும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நாம் கேட்கக்கூடிய வார்த்தைகள், நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இதை பற்றி நாம் என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமா? நம்ம எதை அதிகமாக பேசுகிறோம், எதை அதிகமாக கேட்குறோம், எதை அதிகமாக பார்க்குறோம், எதை அதிகமாக சிந்திக்கிறோம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சாயப்பாவோட குழந்தையா இருக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டியதில் இதுவும் மிக முக்கியமான விஷயங்கள். உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து வழி நடத்துவது அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக மட்டுமே.
ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு குணம் இருக்குது. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான மனுஷனா இருப்பான், ஒருத்தன் ரொம்ப கோபக்காரனா இருப்பான், இன்னொருத்தவனோ பொல்லாதவனா இருப்பான். இந்த பூமியில பிறந்த மனிதர்கள்ல பலரும் பல விதத்துல இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது. அப்ப எந்த குணத்துல நாம இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லபடியா கடவுள் தீர்மானிப்பாரு. உனக்கு எந்த குணம் வேணும் இந்த வாழ்க்கைய வாழ? இந்த மாதிரி குணங்கள் இருந்தா மட்டும்தான் உன்னால சந்தோஷமா வாழ முடியும். ஒரு மனப்பக்குவத்தோட வாழக்கூடியவர்களோட முகம் எப்பயுமே மலர்ந்த தன்மையா இருக்கும். மனப்பக்குவம் இல்லாதவங்க அடிக்கடி அந்த பதட்டப்படக்கூடிய மனிதர்களா இருப்பாங்க. இப்போ அறுபது வயசை தாண்டினவங்களுக்கும் அந்த பதட்டம் அதிகரிக்குது. ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா கூட நம்ம என்ன நினைக்கிறோம், என்னாச்சோ ஏதாச்சோ, இந்த நேரத்தில் இவங்க கால் பண்ணியிருக்க கூடாது, ஆனால் கால் பண்ணுறாங்க, என்னமோ பிரச்சனை இருக்குதுன்னு அந்த ஃபோனை எடுத்து அவங்க கிட்ட அந்த ஹலோன்ற ஸ்லாங் வர வரைக்கும் அந்த முப்பது செகண்டில் நமக்கு அப்படியே ஒரு மாதிரி விட்ட காய்ச்சலே வந்துடும் போல இருக்கு. ஏன்னா இது இந்த நேரத்துக்கு எதுக்கு அவங்க கால் பண்ணணும் அப்படின்னு ஒரு தாட்டு. ஸோ எல்லா மனுஷங்களுக்கும் தன்னுடைய குணங்கள் அவர்களை தீர்மானிக்குது. அப்போ என்னோட வாழ்க்கையை நான் எப்படி தீர்மானிக்கணும்னு முடிவு பண்ணுறத சாயப்பா நம்ம கையில் விட்டாச்சு. இந்த பாரு, இது விஷம், இது அமிர்தம், எதை வேணுமோ அதை நீ எடுத்துக்கோ, நீ எதை எடுக்கிறியோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நாம அமிர்தத்தை எடுக்கல, ஆனா எடுக்கக்கூடாத விஷத்தை நாம எடுத்தோம். விஷத்தை எடுத்தா அது பிரச்சனை, அமிர்தத்தை எடுத்தா அது நிம்மதி. இப்ப நம்மளே வாழ்க்கைய சாயப்பா டிசைட் பண்ணிட்டாரு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ எதை நோக்கி போறியோ அதை வச்சு நான் உன் கூட வரணுமா வரக்கூடாதான்னு முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கு. முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் உனக்கு இருக்குதுன்னா நான் உன் கூட வரணுமா வரக்கூடாதா அப்படின்ற அதிகாரம் எனக்கு இருக்குது. ஸோ உனக்கும் உரிமை இருக்கு, எனக்கும் உரிமை இருக்கு. உன்னை காப்பாற்றணுமா வேண்டாமான்னு நான் முடிவு பண்ணணும். ஆனால் நான் எப்படி முடிவு பண்ணுவேன்னா, இந்த இந்த வழிகளை நீ போனால் நான் முடிவு பண்ணுவேன் உன்னை காப்பாற்றணும். அப்போ நீ வேற வழியில் போனால் நான் உங்ககிட்ட இதை சொல்லி தான் தெரியணும்லாம் இல்லை, நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன். ஏன்னா உனக்கு மூளை புத்தி எல்லாமே மங்கி போயிடுச்சு. நீ விஷத்தை நல்லதுன்னு எடுத்து விஷத்தை கையில் வச்சிட்டு இருக்க. ஆனால் பலரும் சொல்லிட்டாங்க அது விஷம், அதை சாப்பிட்டா உயிர் போயிடும்னு. ஆனால் நீ யாரோட பேச்சையும் கேட்கல, அது உயிர் போகாது அப்படின்னு புதுசாக டெஃபினேஷன் நீ கொடுக்குற. அப்போ போகாத ஊருக்கு நீ வழி சொல்லுற, நான் போகிற ஊரை பற்றி மட்டும் பேசுகிற. நீ போகாத ஊருக்கு வழி சொன்னால் அந்த இடத்துக்கு நீ போகவே முடியாது, கடைசியில் நீ என்கிட்ட திரும்பி வருவ, அன்னைக்கு நான் உனக்கு புத்திமதி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதால தான் நாம் அன்பேசாய் குடும்பத்தில் எல்லாரும் இப்போ ஒன்றா வந்து உட்காந்துருக்கோம். நாமெல்லாம் என்ன பண்ணோம், நீ உங்களுக்கு முன்னாடி நான் போகாத ஊருக்கு போனேன், அதுக்கப்புறமா நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கீங்க. நான் திருப்பி வந்து சொல்கிறேன், எப்போ அந்த பக்கம் போகாதீங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அது போய்கிட்டே இருக்குது, போக போக பிரச்சனைகளும் இருக்குது, அதனால் அந்த ஊர் இல்லை நம்ம ஊர், வாங்க அந்த பக்கம் திருப்பிட்டு வேற பக்கம் போகலாம், இதுதான் சாயப்பா சொன்னார் இந்த வழியில் போகலான்னு நீங்கள் வாங்கன்னு சொல்கிறோம், நீங்களும் அணிவகுத்து வரீங்க. ஸோ இவ்வளோதான். அப்போ இது போதுமா அப்படின்னா இது பத்தலை. ஏன்னா இங்கே போகிற தூரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்ம குணங்கள் சில நேரத்தில் வேற அளவு அளவில் போகுது, வேற லெவலில் போகுது, நம்ம நினச்சி பார்க்க முடியாத லெவலுக்கு போகுது. இப்படியும் போகுமா அப்படின்ற ஒரு கேள்விகளை மற்றவங்க கேட்டு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நமக்கு நாமளே அந்த கேள்வியை கேட்டு ஆச்சரியப்பட்டோம். நானா இப்படி போனேன். சில பேரோட விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நான் இப்படி போய் மாட்டுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ ரொம்ப ஷாக்காகி பேசுகிறாங்க. ஏன்னா நமக்கு தெரியாமலே போய் விழுந்துட்டோம். அப்போது நம்மளோட கேரக்டர்ஸ் என்ன, நாம் என்ன கேட்குறோம், என்ன சொல்கிறோம், என்ன பேசுகிறோம், எதை செய்கிறோம், எல்லாத்துக்கும் ஒரே விஷயங்கள் நம்ம மனதில் எழக்கூடிய எண்ணங்கள்.
அந்த எண்ணங்களுக்கு சமட்டி அடி அடிச்சோன்னா அது சரியா நிற்கும். இல்லை அது எப்படியாவது இருக்கட்டும் அப்படின்னா அது என்ன ஆகும், நம்மளை விழ வச்சுட்டு அது வேடிக்கை பார்க்கும். அப்போ நம்ம லைஃப்பில் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. என்ன வார்த்தைகளை நீங்கள் பேசுகிறீங்க? அன்பாக பேசுகிறீங்களா, இல்லை வம்புக்குன்னு பேசுகிறீங்களா, திமிரா பேசுகிறீங்களா, இல்லை பணிவாக பேசுகிறீங்களா? உங்கள் எதிரிகளை பார்க்கும்போதோ நினைக்கும் போதோ அவங்களுக்கு எந்த மாதிரியான வார்த்தைகளால் அர்ச்சனை பண்ணுறீங்க? இதையெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகுது. இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது தான் சாயப்பா உங்களை ஓடோடி வந்து எங்கே இருந்தாலும், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை அவர் எங்கே இருந்தாலும் சரி, உங்களை காப்பாற்றுவார். ஓடோடி வந்து உதவி செய்வார். இந்த ஒரு விஷயத்த என்னைக்கும் மறக்கக்கூடாது. நீங்கள் என்ன பிரச்சனைகளை வேணாலும் இருங்க, ஆனால் அவர் ஓடோடி வந்து உதவிகள் செய்வார். எப்போ? அவருடைய வழிகளில் நாம் நடக்கும்போது. அப்போ நம்மளோட குணத்தையும் நம்ம பண்பையும் நம்ம சொல்லையும் நம்ம செயலையும் மாற்றி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இங்கே இருக்குது. நானாக மாற்றிட்டேன் அப்படின்னு யாராவது இங்கே சொன்னீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆடியோவாக நம்ம கொடுக்கலாம். என்றைக்குமே நான் முடிச்சிட்டேன், நான் செஞ்சிட்டேன், நான் தேர்ச்சி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உண்மையிலேயே நீங்கள் இப்போ தான் அதை நான் வந்து நீங்கள் செக் பண்ணுறீங்க. ஸோ டெஸ்டிங் தான் நடந்துட்டு இருக்குது. டெஸ்டிங் எதுவுமே கன்ஃபர்மேஷன் வராது. ஒரு ஸ்கூலில் மாடல் எக்ஸாம் எழுதுனா அதை ஆனுவல் எக்ஸாமாக கன்வெர்ட் பண்ண மாட்டாங்க. மாடல் எக்ஸாம் மாடல் எக்ஸாம் தான், ஆனுவல் எக்ஸாம் ஆனுவல் எக்ஸாம் தான். மாடல் எக்ஸாமில் நீங்கள் போகலைன்னா கூட பிரச்சனை இல்லை, அந்த டெஸ்ட் எழுதுனா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஆனுவல் எக்ஸாமில் நீங்கள் எழுதியே ஆகணும். அப்போது நான் எல்லாம் மாற்றிட்டேன், நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், எனக்கு எல்லாமே உயர்ந்த பண்புகள் வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ தான் நீங்கள் மாடல் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, இன்னும் ஆனுவல் எக்ஸாம் வரல. ஆனுவல் எக்ஸாம் அப்படின்றது வாழ்க்கையில் நம்ம பிரச்சனைகள் தீருதுன்றதை நம்ம கண்ணு முன்னாடியும் நம்ம மனசுக்குள்ள சில விஷயங்களும் ஏற்படுத்தும். உங்களை சுற்றியும் ஒரு ஒளிவட்டம் வரும். ஒளினா லைட்டெல்லாம் யாரும் போட மாட்டாங்க. உங்களை சுற்றியும் ஒரு ஒளிவட்டம் நிச்சயமாக காணப்படும். அந்த ஒளிவட்டத்தில் நீங்கள் அமோக சந்தோஷமாக இருப்பீங்க, அமோக சந்தோஷமாக இருப்பீங்க.
உங்களை சந்தோஷத்தில் மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே இல்லை. வேற ஏதாவது ஒரு ஃபோன் கால் வந்தால் கூட ஓடி போய் பதட்டமெல்லாம் எடுக்க மாட்டீங்க, ஹலோ அப்படின்னுவீங்க. அப்புறம் அவங்க சொல்கிறத வச்சு தான் நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்க. அதாவது சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி ரியாக்ட் பண்ணுறதுன்னு ஒன்று ஒருத்தவங்க சில கூட்டம் இருக்கும். நடந்ததுக்கு அப்புறம் ரியாக்ட் பண்ணுறது ஒரு கூட்டம் இருக்கும். நடக்கிறதுக்கு முன்னாடி ரியாக்ட் பண்ணக்கூடிய கூட்டம் தான் அதிகம் இந்த உலகத்திலேயே. நீங்களும் நானும் இல்லை, எல்லாருமே சொல்கிறேன். எண்பது தொண்ணூறு சதவீத மக்கள் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ரியாக்ட் பண்ணிட்டாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டாங்க, அதுதான்றதை நம்பிட்டாங்க. இன்னும் முழுசாக சொல்லணும்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டலில் போகிறோம், ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. டாக்டர் சொல்கிறாங்க ஒரு அறுபது பர்சன்டேஜ் டவுட்டு தான், நாற்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். பட் பர்சன்டேஜ் வந்து அறுபது கண்டிப்பாக பிறக்காது, நாற்பது பிறக்கும். அப்போ அந்த நாற்பது ஏன் கண்ணுக்கு தெரியல? அப்போ என்ன ஆச்சு, அறுபதில் என்ன சொன்னாங்களோ அதுதான் எனக்கு நடந்துடுச்சு. ஸோ எனக்கு குழந்தை பிறக்காது. ரைட், ரியாக்ட் பண்ணிட்டீங்க. ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க. அப்போ கடன் தீருமா தீராதா? எனக்கு இவ்வளோ பெரிய கடன் இருக்குது, அது எப்படி தீரும்? அப்போ எப்படி தீரும்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பதில் ஆழமாக இருக்குது, அது தீராது. எஸ், தீராது. நானும் சொல்கிறேன் தீராது. ஏன்னா நீங்கள் தீராதுன்னு சொல்லி வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. உங்கள் கடனை இன்னொரு கடனால தான் அடைக்க முடியும் அப்படின்றதுல தெளிவாக இருக்கீங்க. உங்கள் கடனை உங்களோட உழைப்பினால் கடவுள் ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த வருமானத்தின் மூலமாக அதை வந்து அடைக்க முடியும் அப்படின்றத நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணலை, அதை நம்பலை, அதன்படி வாழலை. நீங்கள் முடிவு பண்ணதில் ஒன்றே ஒன்று தான், இந்த பத்தாயிரரூபா கடன் வாங்கியிருக்கோம், இன்னொரு இருபதாயிரம் ரூபாய் கடனை வாங்கி இந்த பத்தாயிரரூபா வாங்கி மீதி பத்தாயிரரூபா குடும்ப செலவுக்கு பண்ணணும்னு யோசிக்கிறீங்க. இப்போ பத்துன்றது இருபதாச்சு, அடுத்தது இருபதுன்றது முப்பதாகும், முப்பதுன்றது நாற்பதாகும், இப்படி கடைசியில் அஞ்சு லட்சம் வரைக்கும் போகும். இது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது வித்தியாசமான அனுபவம் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. அப்போ நீங்கள் முடியாதுன்னு சொன்னதால அதன்படி வாழ ஆரம்பிச்சிட்டதால உங்களுடைய எண்ணம், புத்தி, சொல்லு, செயல் எல்லாமே அதன் வழியாக போகுது. முடியும்னு சொன்னவன் முடிச்சு காட்டினான், முடியாதுன்னு சொல்றவன் முடியாதுன்றதை காட்டிட்டான். ஆனால் முடியாதுன்னு காட்டினவன் தான் உலகத்தில் அதிகம், முடியும்னு சொன்னவன உலகத்தில் கம்மி. அப்போ அதிகப்படியான மெஜாரிட்டி என்ன ஆகுது, சப்போர்ட்டிங் எங்கே இருக்குதுன்னா, முடியாதுன்னு சொன்னவன் கடைசி வரைக்கும் முடியாதுன்னே நிரூபிச்சுட்டு செத்து போயிட்டான், முடியும்னு சொன்னவன் சாதிச்சுட்டு செத்து போயிட்டான். இப்போ யாரு பக்கம் கடவுள் நிற்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க, நம்புறீங்க?
அப்போ எந்த விஷயங்களும் நீங்கள் முயற்சி பண்ணாமல் யாரோ ஒருத்தங்க சொன்னதை வச்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அப்போ கடவுள் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணலை. அப்போ மனிதர்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை கூட கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கலை. என்ன பிரச்சனை உங்களுக்கு? கடவுள் மேலே நம்பிக்கை வைப்பா வைக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? கடவுள் மேலேயும் நம்பிக்கை வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய இடத்துல வந்து தன்னோட ஜாதகத்தை கிளி ஜோசியம், கைரேகை, அது இது எதுக்கு இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம்? அப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். அதாவது ஒரு ஜோசியக்கார்ட்ட போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு சுவாரஸ்யம் இருக்காது. நீங்கள் அதிகபட்சமாக பத்து ரூபா கொடுப்பீங்க, இல்லை இருபது ரூபா கொடுப்பீங்க, இல்லை கொஞ்சம் நல்ல ப்ராட் மைண்டடாக இருந்தால் நூறுரூவா கொடுப்பீங்க. ஆனால் அந்த கிளி ஜோசியம் பார்க்குறவரோ உங்ககிட்ட குறைஞ்சது பத்தாயிரம் ரூபா வாங்கணும்னு நினைக்கிறார். அப்போ பத்தாயிரத்துக்கு உண்டான வேலைகளை தான் அவர் செய்வார். நீங்கள் நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் வீடு வாங்குவீங்க, காரு வாங்குவீங்க, நான் உங்கள் மைய உங்கள் ப மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கும், உங்கள் குழந்தை பாக்கியம் உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு பொதுவான சில விஷயத்தை அடித்து விட்டா நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுப்பீங்களா? எவ்வளோ கொடுப்பீங்க நீங்கள்? எப்போ போனாலும் நூறுரூவா இந்தாப்பா, வேற எதாவது இருக்காப்பா? இல்லைம்மா, எல்லாம் அமோகமாக இருப்பீங்க. யாராவது பத்தாயிரம் கொடுத்து தான் பாருங்களேன், யாராவது கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. நல்லா இருக்குதுன்னு சொன்னால் நான் எதுக்கு உனக்கு நூறுரூவா ப பத்தாயிரரூவா கொடுக்கணும்? நூறுரூவா கொடுக்கறது பெரிய விஷயம். ஐம்பது ரூபா நீங்கள் உன் கிளிக்கு சாப்பாடு வாங்கி கூட ஐம்பது ரூபாய்க்கு வந்து நீ ஒரு டீயும் ஒரு வடையும் சாப்பிடு. ஆனால் அதே ஆள் உட்காந்து அந்த கிளி வந்து வெளில வரும்போது சில ஃபோட்டோ பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அது அந்த காலத்தில். இப்போ அதை விட பயங்கரமான படத்தில் சுந்தர்சி படத்தில் பார்க்குறோம். அப்படியே நாக்கெல்லாம் அப்படியே வந்து ஒரு மாதிரி ரத்த வெறி பிடிச்ச ஒரு ஆளோ ஒரு பெண்ணோ இருக்கிற மாதிரி அப்படி எடுத்து காட்டின உடனே அப்படியே கதி கலங்கும். மறுபடியும் அந்த ஆளு கிளி ஜோசியத்தை மறுபடியும் கூப்பிடுவார். அந்த கிளிக்கு ஒரு சிக்னல் இருக்கும். இவர் ஒரு கை காட்டிகிட்டே இருப்பார். அந்த கிளி இந்த ஒரு கையை ஆட்டுறதை நிறுத்திட்டா அது வந்து எடுக்கும், எடுத்து கொடுத்துட்டு போகும். எப்பயும் அதை விட மோசமாக இருக்கும். உடனே அவர் சொல்லுவார், யாரு கிளி ஜோசியம் பார்க்குறவர், சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்க கூடாது, உங்கள் வீட்டில் தோஷம் இருக்குது, என்னாலே பார்க்கவே முடியல, அவ்வளோ பெரிய சக்தி என்னை தடுக்குது, எனக்குள்ள என்னமோ நடக்குது அப்படி இப்படின்னுவாரு. இப்போ என்ன ஆச்சு, நமக்கு நல்லா தான் இருக்கும், சரி சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காக நம்ம உட்காந்துருப்போம். இப்போ அவர் கிட்டத்தட்ட அவுத்து விடுவார் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு. ஏன்னா பத்தாயிரம் ரூபா முக்கியம், அட்லீஸ்ட் ஆயிரமாவதுக்கு அறுக்கணும். ஒன்று ஆயிரம் இல்லை பத்தாயிரம்.
அப்போ வந்து எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சு உங்ககிட்ட ஒரு டீல் பேசுவார். பத்தாயிரம் ரூபாய் ஆகும், ஆனால் இது அங்கே கிடைக்கும் இங்கே கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லுவார். கொல்லிமலையில் ஏழாவது இடத்துல ஒரு சின்ன செடி இருக்கும், அந்த செடிக்கு கீழே ஒன்று இருக்கும், அதுதான் இப்போ எனக்கு கண்ணில் காட்டுதுன்னு. நம்ம கொல்லிமலைக்கு போயிருப்போம், யாரை வச்சு போகிறது, அதுக்கு உண்டான போகிறதுக்கு உண்டான செலவு என்ன ஆகுறது? உடனே அவர் அதை இன்னொன்று சொல்லுவார், என்கிட்ட ஒன்று இருக்குது, ஆனால் அது இன்னொருத்தங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன், இது உங்களுக்கு தான் போகணுமா என்னன்னு தெரியல, இருங்க அதையும் நான் வந்து கிளி கேட்ட கேட்குறேன் அப்படின்னா, அதுவும் அந்த கிளி எடுத்துகிட்டு வந்து ஓகே உங்ககிட்ட கொடுங்கன்ற மாதிரி சொல்லும், இதை வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி அதுக்கு பிரச்சனையை முடிக்கணுன்றதுக்காக ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ டீல் என்ன ரேட்லேயோ அந்த ரேட்டில் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துட்டு அவர் என்ன ஒரு ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. அதை கொடுத்துட்டு நம்ம வீட்டில் பூஜை ரூம்லையும் வீட்டுக்கு வெளியிலையும் வைப்போம். இவ்வளோதான். இப்போ என்ன ஆகுது, அவர் சொன்ன உடனே உங்கள் வாழ்க்கை மாறிடுச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, நல்லா மைண்டில் இருப்பீங்க, அந்த கிளியை பார்த்தா உடனே ஆசை வந்திருக்கும், சரி சும்மா எடுத்து போட்டு பார்ப்போமே அப்படின்னு நினைப்போம். ஸோ இது வரைக்கும் வாழ்க்கையில் நல்லா தான் போயிட்டு இருக்குது. பிரச்சனைன்றது எல்லா வீட்டையும் இருக்க தானே செய்யும். இப்போ நான் ஒரு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து இன்னும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். இது எல்லா மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய இயல்பு தான். பட் எனக்கு அது தோணாது தோணாது. பட் எல்லா மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஆன்மீகத்தை இல்லாத மனிதர்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கும் தோணாதுன்னு நான் நம்புகிறேன். ஆன்மீகத்தில் இல்லாதவங்கள சொல்கிறேன். அப்போ என்ன ஆகுது, வருமானம் பத்தலையா, வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு பொதுவான விஷயங்கள் தாங்க இங்கே பேசுகிறாங்க எல்லாருமே, பெருசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் பிரதமர் அடுத்ததா அஞ்சு வருஷத்தில் நீங்கள் ஆயிடலான்னு சொல்லி யாரும் பேசுறதெல்லாம் இல்லை. அப்படி பேசுனா நம்மளே வந்து அடிச்ச அடி பின்னிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிலாம் யாரும் பேசலை, பொதுவான பிரச்சனைகளை பற்றி பேசுறது தான். அப்போது அவர் சொல்லும் போதே நீங்கள் ரியாக்ட் பண்ணிடுறீங்க, இதுதான் என் வாழ்க்கை போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. எப்படி முடிஞ்சது அது சொல்லிட்டாரு. அவர் சொல்லி ஆரம்பித்தோடனே முடிஞ்சிடுச்சு. இப்போ அவர் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு, அதை வந்து வீட்டுக்கு முன்னாடி மாட்டும் போது தொடர்ந்து அதை நினச்சிக்கிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம வாழ்க்கை இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு, இந்த இடத்துக்கு வெளியில் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஹாப்பியாக இருந்தோம். போனதுக்கு அப்புறம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் நம்மளோட வாழ்க்கையில் அந்த சந்தோஷமே போயிருக்கும். எதுவும் நடக்கலை, ஆனால் நடந்த மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுறோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மோசமான ஒரு நடக்காத விஷயத்த நடக்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அதுதான் நம்ம வாழ்க்கையில் பெரிய அழுத்தத்தை நமக்கு கொடுக்குது. அப்போ ஏன் இதெல்லாம் நடந்துச்சுன்னா, நமக்கு தேவையில்லாத விஷயத்துல கவனத்தை வச்சதால.
வெளியில போறோம் வரோம், ஆமா ஒருத்தர் கிளி ஜோசியம் பார்த்து ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, நமக்கும் அது அங்கேயும் என்ன பிரச்சனை? நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. அப்ப நாம ஏன் அங்க போறோம்? உங்க பிளான்லேயே அது இல்லை. உங்க வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி கிளி ஜோசியத்தை பார்க்கணும் அப்படின்ற தாட் இல்லை. ஆனா ஏன் நீங்க போகணும்? போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் அப்படின்னு நீங்க எதை தீர்மானிக்கிறீங்களோ அதை நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து. அதுதான் கடவுளே உங்களுக்கு ஒரு புள்ளி வச்சுட்டாரு, தேவையில்லாத விஷயத்த மூக்க நுழைக்காத. இது முன்னாடியே உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். பா இனிமேல் எனக்கு தேவையில்லைப்பா, இனிமேல் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு நான் நினைக்க இருக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகபட்சமா ஒரு மணி நேரம் கூட அந்த இடத்துல இருந்து நிக்கிறது இல்லை. உடனே அடுத்த நிமிஷம் அப்படியே மனசை வந்து மாத்திடுறாங்க. ஏன் நிக்க முடியல? அப்ப நமக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம கேட்கணும், பார்க்கணும், செய்யணும், சொல்லணும். தேவையில்லாத விஷயத்த நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. தேவையில்லாத விஷயத்த நீங்க அடிக்கடி நினை நினைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தேவையான விஷயமா மாறிட்டு உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சல்களை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால இதை எல்லாமே உள்ள வச்சு உங்க வாழ்க்கைய வாழ முயற்சிகள் செய்யுங்க. உங்களோட ஒவ்வொரு நல்ல முயற்சிக்கும் சாயப்பாவுடைய அருளும் அவருடைய அனுக்கிரகமும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நிச்சயமா கிடைக்கும். ஸோ நம்ம மனசும் அந்த அளவுக்கு முதிர்ச்சி அடையணும். முதிர்ச்சி அடைந்த மனசுல தான் கடவுளோட வார்த்தைகளே கேட்கப்படும். ஒவ்வொரு மனசும் எப்படி இருக்கணும்னா, ஒரு செடி வைக்கிறதுக்கு ஒரு மண் எப்படி இருக்கணும், அந்த மண்ணு வந்து உயிர் மண்ணா இருக்கணும். அந்த மண்ணுல வந்து சில மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சு போய் கிடக்கும். அதெல்லாம் அப்படி நம்ம அதில் வந்து வச்சிட முடியாது. அதை நல்லா எடுத்து ஒரு அடி கொஞ்சம் ஆழம் தள்ளி நல்லா மண்ணெல்லாம் பார்த்து பதப்படுத்தி அதுக்கப்புறம் அதே போல தான் கடவுள் யாருக்கிட்ட பேசுவாங்க, யாருக்கிட்ட வந்து அவர் முகத்தை கொடுப்பாரு, யாருக்கு உதவி செய்வாருன்னா யாருக்கு மன முதிர்ச்சி இருக்கோ, அந்த மெச்சூரிட்டி இருக்கோ அவங்களுக்கு மட்டுமே அது நடக்கும். அதனால இயல்பான நிலையில நீங்க இருந்தா வெற்றியை கூட, அதாவது மிகப்பெரிய வெற்றியை கூட இயல்பாகவே உங்களால பெற முடியும். இத மனசுல வச்சு உங்க வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க. நீங்க நிச்சயமா பெரிய அளவுல சாதிக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம் பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.